ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வேர்க்கடலை வெல்லம் வச்சு தேங்காய் வச்சு ஒரு உதிரி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலையை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துட போகிறோம். தேங்காய் வந்து நான் துருவி தான் வச்சுருக்கேன், மிக்சியில் போடலை, நல்லா பொடியாக துருவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். உடச்சக்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், வேர்க்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளோட அது. தவா ஏன் சூடு பண்ணியிருக்கோன்னா இந்த இலையை வந்து கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வேணாம், லேசாக வாட்டினா போதும். இப்போ வேர்க்கடலை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். இதில் போட்டுக்கலாம். நல்லா உதுத்து விட்ருங்க. எல்லாத்தையும் அது கூடயே போட்டுக்கலாம். நம்ம பாவெல்லாம் காய்ச்ச தேவையில்ல. கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இலையை வந்து நம்ம வாட்டிட்டோம், லேசாக தொடச்சிக்கலாம். நான் ஈரம் ஆகிடுன்னு கழுவலை. எங்களுக்கு வந்து அடி இலை தான் கிடச்சிது, முனி இலைலாம் எல்லாம் கொழுக்கட்டை செய்ய எடுத்துட்டாங்க உங்களுக்கு. அதனால் கட் பண்ணும் போது கிழிஞ்சிருமோ பயந்துக்கிட்டு கொஞ்சம் லேசாக கட் பண்ணி இதில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் அரிசி மாவு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கோம்ல, இது கூட சேர்த்துக்கலாம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது எல்லா தேங்காயும் போட்டு இப்போ நம்ம வந்து இலையை வாட்டி வச்சுருக்கிறதுனால நல்லா ஈஸியாக மடிச்சுக்கலாம். இப்படி மடிச்சிடலாம் இலைய. இதையும் ஃபுல்லாக மடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேப்பு வந்துடும். இப்போ வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். ஒரு பொடி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன், ரொம்ப ஃபுல்லாக இருந்தால் மடிக்க முடியல. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக மடிச்சிடலாம். இதை மடிச்சுட்டு நூல் போட்டு டைட்டாக கட்டிக்கலாம்.
இது நூல் போட்டு கட்டிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கட்டி முடிச்சிட்டோம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை வந்து நல்லா கொதி வர அளவுக்கு வச்சாச்சு. இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுட்டு போகிறோம். ஆனால் ஒரு இருபது நிமிஷமாவது வேகணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை ஷேப்பில் கிடைக்கும். இது வந்து எங்கள் பொண்ணு பண்ணுச்சு ரெண்டு. இது வந்து சுருள், இது பொட்டலம். இதெல்லாம் சின்ன வயசில் அம்மா செஞ்சு கொழுக்க கொழுக்கட்டை. நாங்கள் விநாயகர் சதுர்த்தி செஞ்சோம். ஆனால் அது வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதனால எடுக்கலை. இப்போ திறந்து பார்க்கலாம் கொழுக்கட்டை எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இது வந்து நல்லா ஆறணும்னு பிரிக்கலாம். இப்போ நான் பிரித்து ஒன்றே ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு.
சூப்பராக உதிரி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இது ஃபுல்லாக பிடிச்சி பார்த்தீங்களா? நம்ம உதிரி மாவு வச்சு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.